Diya info channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த சேனலில் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான வீடியோக்களை தான் நான் கண்டென்ட்டாக எடுத்து போடுறேன். ஸோ வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போவோம்.
வணக்கம் நேயர்களே, நாம் இன்னைக்கு மகளிர் உரிமை தொகை குறித்து தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, மகளிர் உரிமை தொகை குறித்து ஏதாவது அப்டேட் வருமா அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க நிறைய நேயர்கள். ஸோ அவங்களுக்கு இன்றைக்கு நம்ம சொல்லக்கூடிய அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தகுதியான பயனாளர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான். ஏன்னா தகுதியான பயனாளர்களுக்கு இன்றைய தினம் அவங்களுடைய வங்கி கணக்கில் பணம் வர வைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் பதினஞ்சாம் தேதி தான் பணம் வர வைக்கப்படும் சொன்னாங்க. ஸோ அதன்படியாக கடந்த சில மாதங்களில் வந்து சில பண்டிகைகள் கொண்டாட்டங்கள் வருவதனால அந்த பதினைந்தாம் தேதியை தவிர அதற்கு முன்னதாகவே கொடுக்க வேண்டும்னு சொல்லி அதற்கு முன்னாடி கொடுத்தாங்க. பத்தாம் தேதி பன்னெண்டாம் தேதி அப்படின்னு கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனால் எந்த பண்டிகையும் எந்த விழாக்களும் இல்லாத மாதங்களில் பதினஞ்சாம் தேதி தான் கரெக்டாக வங்கி கணக்கில் வர வைக்கப்படும். அதேபோல் இன்றைய தினம் எந்த மாதம் இந்த மாதத்தில் வந்து எந்த ஒரு பண்டிகையும் கிடையாது. ஸோ அதன்படியாக இன்றைய தினம் காலையில் ஆறு மணி முதல்ல வந்து மாலை வரைக்கும் வந்து பணம் வந்து வங்கி கணக்கில் வர வைக்கப்பட்டு கொண்டிருக்கும். நீங்கள் ஒவ்வொரு மாதமும் எந்த டைமில் வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து அந்த பணம் கிரெடிட் ஆகுதோ ஸோ அந்த டைமிங் தான் உங்களுக்கு கிரெடிட் ஆகும். ஸோ காலைல சிலவங்களுக்கு ஆறு மணிக்கு கிரெடிட் ஆகலாம், சிலவங்களுக்கு பத்து மணிக்கு ஆகலாம், சிலவங்களுக்கு பன்னிரெண்டு மணிக்கு ஆகலாம். உங்களுக்கு ஆறு மணிக்கு ஆச்சுன்னா மறு மாதமும் ஆறு மணிக்கு தான் வரும். ஸோ அது வரவில்லை என்றால் உங்களுக்கு வந்து உங்களுடைய வங்கி கணக்கை நீங்கள் செக் பண்ண வேண்டும். ஏன்னா ஒரே டைமில் எல்லாத்துக்குமே வராது, ஒவ்வொரு டைமாக பிரித்து பிரித்து தான் அக்கௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணுவாங்க. ஸோ அதன்படியாக தனித்தனியாக ஒவ்வொரு டைமிங்க்கு வரும். இன்றைய மாலைக்குள்ளே எல்லாருக்கும் பணம் வந்து வர வைக்கப்படும். யாருக்கும் பார்த்தீங்கன்னா தகுதியான பயனாளருக்கு மட்டும். இருந்தாலும் ஒரு முக்கியமான டீட்டெயில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ புதிய அப்ளிகேஷன் அப்ளை பண்ணலாமா அப்படிங்கிறதுக்கு நிறைய நேர்கள் கேட்டுக்கொண்டிருக்கீங்க. அதற்கான சரிவர தகவல் இது வரைக்கும் வரவில்லை. ஏன்னா டிசம்பர் மாதம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னாங்க, அடுத்து ஜனவரின்னு சொன்னாங்க, அடுத்து பிப்ரவரி அப்படின்னாங்க. இது வரைக்கும் அதற்கான சரியான அப்டேட் எதுவுமே வரல. ஏன்னா இது வந்து மேனுவல் அப்ளிகேஷன் தான். சில இடங்களில் சில பஞ்சாயத்துகளில் வந்து அவங்களே வந்து அப்ளிகேஷன் வாங்கி கலெக்டர் ஆஃபீஸில் கொடுத்து ஃபில் பண்ணுறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். இருந்தாலும் இது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. ஏன்னா அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இது வரைக்கும் எதுவுமே வரல. சரிங்களா? ஸோ அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகும் போது நம்ம சேனலில் கட்டாயம் ஃபஸ்ட்டாக போடுவோம். ஏன்னா நிறைய பேர் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து கொஞ்சம் அசால்ட்டாக வந்து பதியாம விட்டாங்க. சிலவங்க பதிஞ்சும் அது எரர் ஆகி போயிடுச்சு. ஸோ அவர்கள் வந்து பதிய முடியாமலே கடைசி வரைக்கும் இருக்குது. அவங்களுக்கு எல்லாமே வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இரண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாம் கட்டமாக அப்பீல் பண்ணியிருந்தாங்கல்ல, ஸோ ரீ அப்பீல் பண்ணுறவங்களுக்கு போன மாதம் கொஞ்சம் பேருக்கு ஒரு அஞ்சு லட்சம் பேருக்கு வந்துருச்சு. பாக்கி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் ஆட் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதம் வந்து புதுசாக வந்து உங்கள் வங்கி கணக்கில் வர வைக்கப்படும். ரீ அப்பீல் பண்ணிருந்தவங்க எல்லாமே வந்து உங்கள் வங்கி கணக்கை செக் பண்ணுங்கள். வரவில்லைன்னா அடுத்த மாதம் வரும். சரிங்களா? ஸோ இதெல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் தான் அநேகமாக புது அப்ளிகேஷன் வரலாம். ஸோ நம்ம வந்து அடுத்த அப்டேட் வர வரைக்கும் காத்திருப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ள தகவல் இருந்துச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களுக்கு கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மகளிர் உரிமை தொகை குறித்து ஏதேனும் அப்டேட் வந்துச்சுன்னா நாங்கள் உடனே உங்களுக்கு ரீசெண்டாக சென்ட் பண்ணுவோம். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள்.